கூட வேலை பார்த்துருந்தாரு. நைட் ஷிஃப்டில் தூங்குவா இருப்பார். அந்த ஷாப்பே அப்படி அலறும். யாரோ ஒருத்தங்கிறான் அப்படின்னு ஊருக்கே தெரியும். எங்கள் அப்பா செத்துட்டாரு, அரிசி கொடுக்குறது இது திருவள்ளூருக்கு போனால் அந்த பாராத்தியில் அந்த பாழஞ்சு போனால் அந்த குளத்துல குளிக்கணுன்றதுக்காக காரில் தூங்கிட்டேன் நான். என் புள்ள ஏந்து வெளியே போயிட்டான். யோ கார் புள்ள நீ தான் ஏங்குற, காரு அதிருதுட்டேன் டே. அதுதான் வாசி. உன் தூக்கத்தில் உன் சுவாசம் இருக்குது பாருங்க, அது என்ன பண்ணுதே? காத்த இஷ்டகதிக்கு இழுத்து, இஷ்டகதிக்கு இழுத்து. எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ இழுத்துக்கும், எவ்வளோ விடுமோ அவ்வளோ விட்டுரும். என்ன கிடையாது, கவுண்டபிள் கிடையாது. எவ்வளோ இழுக்கணுமோ அவ்வளோ. உன் உடம்பெல்லாம் காலைல ஏந்து பார்த்தா எப்படி இருக்கான்? எதனால்? காத்தால் என்ன பண்ணுச்சு? இந்த உடம்பே வந்து காத்தால் ஜெலிக்கப்பட்டு இருக்குது.